Hi, welcome to Siva M N one four three சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஈசிஆரில் எந்தெந்த இடம்லாம் சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு வசதியான இடம் அப்படின்றத மட்டும் பார்க்க பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே திருவான்மியூரில் பஸ் ஏறினீங்கன்னா அங்கேருந்து நேராக வந்தீங்கன்னா விஜிபி, விஜிபி தாண்டி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஎம் டிசி வேர்ல்டு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து எம்ஜிஎம் டிசி வேர்ல்டு. இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் போனீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அந்த மாதிரி எடுத்துகிட்டு போனீங்கன்னா நல்லா சௌகரியமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். நிறைய ரைட்ஸ்லாம் பார்க்கலாம். அதுக்கடுத்து தான் நீங்கள் பார்க்க போகிறது தட்சிண சித்ரா. இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வீடுகள்லாம் வெரைட்டி வெரைட்டியாக கட்டியிருப்பாங்க. அதாவது பழமையான வீடுகள், நம் முன்னோர்கள்லாம் வாழ்ந்த வாழ்ந்த வீடுகள், அந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல வீடுகள்லாம் வந்து நீங்கள் பார்க்கலாம். அது இல்லாமல் புதுசாக இப்போ எந்த மாதிரி வீடுங்கள்லாம் வந்திருக்கு, க இது எல்லாமே நல்லா சூப்பராக வந்து அந்த இடத்துல கட்டியிருப்பாங்க. அதையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த இடத்துக்கு வரணுன்னா அதை விட கொஞ்சம் கம்மியாக ஒரு நாலு பேர் வரீங்கன்னா ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்கு கொண்டு வந்தீங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது கோவளத்தோட பேக் எண்டு, கோவளம் பீச்சோட பேக் எண்டு இது பார்த்துக்கிட்டு இருக்குது. இந்த இடமும் பார்த்தீங்கன்னா நல்லா பார்க்குறதுக்கு நல்ல அருமையான இடமா இருக்கும். நிறைய பைக்கு, காரு எல்லாமே இந்த ரோட்டில் நிறுத்திட்டு கட்டினவங்க தாலி கட்டாதவங்க எல்லாமே ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுற ஒரு இடமா இந்த இடம் அமையும். இதுக்கு அடுத்தது நம்ம எங்கே போகிறோன்னா, இப்போ எங்கே போகிறோன்னா கோவளம் பீச்சுக்கு. இந்த பீச்சுக்கிட்ட நம்ம போயிட்டு என்னென்ன இருக்குது, எப்படிலாம் அந்த இடம், நிறைய பேர் ஏன் இந்த இடத்துக்கு வந்து லைக் பண்ணிட்டு போகிறாங்க, அது எது எப்படின்றத வந்து நம்ம கிட்ட போய் பார்க்கலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இது டியூஸ்டேன்றதுனால நிறைய கூட்டம்லாம் அவ்வளோவா இல்லை. ஒரு சில டைம்லாம் இந்த இடத்துல கால் வச்சு நடக்கிறதுக்கே முடியாத ஒரு சுச்சுவேஷன்லாம் இருந்திருக்குது. இங்கே நிறைய லவ்வர்ஸோ இல்லை மற்றவங்களோ இல்லை குடும்ப குடும்பமாக ஃபேமிலி ஃபேமிலியாக வந்துட்டு போகிறவங்களாம் இந்த இடம் வந்து ரசிப்பாங்க. இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா இப்போது மீன் கடை இருக்குது. லைட்டில் ரைட்டு லெஃப்ட்டு சைடு ஃபுல்லாக கடைங்க இருக்கும். இங்கே வந்து மீன், நண்டு, அப்புறம் இறால், இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து இங்கே ரொம்ப ஃபேமஸ்ஸு. இது எல்லாமே அவங்களே வறுத்து அந்த இடத்துல ஒரு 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 கிண்ணம் ஒரு கிண்ணம்ன்ற மாதிரி வைப்பாங்க. இதுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாயிலேருந்து நூறுரூவாக்குள்ளார இருக்கும். ஆனால் நல்லாவும் இருக்கும், இது டேஸ்டியாக இருக்கும். கடையை செலெக்ஷன் பண்ணி நீங்கள் பார்த்து வாங்குறது நல்லது. இந்த கடை இந்த கடைகள் கொஞ்சம் நிறைய தான் இருக்குது. ஆனால் இது வந்து ஃப்ரெஷ்ஷாக வர்றதுனால நல்ல ஓட்டமும் இருக்கும் இந்த இடத்துல. அது மட்டும் இல்லாத இப்போ நம்ம ஒன்று மிஸ் பண்ணிட்டோம். என்னென்னா கோவளம் தர்கான்னா ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. இது வந்து காஞ்சனா படத்தில் கூட வந்திருக்கும் அந்த கோவளம் தர்கா. அதை வீடியோஸ் எடுத்துகிட்டு வந்தோம். பட் ஆனால் அது டெலீட் ஆகிட்டுருக்கு. அதனால் இந்த வீடியோவில் நாம் அந்த தர்காவை பற்றி எதுவும் சொல்ல முடியல. இன்னும் வர வீடியோவில் வந்து நான் கண்டிப்பாக அதை போயிட்டு பார்த்துட்டு ஒரு நாளைக்கு உங்களுக்கு இந்த வீடியோவை கொடுப்பேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா, இந்த கடையில் நாங்கள் வந்து நண்டும் அது அதில் ஒரு ஒரு இது வந்து வாங்கி சாப்பிட்டோம். பரவாயில்ல. அதாவது வந்து பார்த்திங்கன்னா வெறும் வாயால் சாப்பிடும்போது வந்து.
சாப்பாட்டுக்கு அதை தொட்டுன்னு சாப்பிடும்போது நல்லா இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா நண்டு ஐம்பது ரூபா நாலு பீஸ் வரும், இல்லை மூணு பீஸ் அதிகபட்சம். பெரிய நண்டு இருந்தால் ரெண்டு பீஸ் தான் வருது. நல்லா இருக்குங்க, இது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பீச்சில் போயிட்டு ஜாலியாக உட்காந்து என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்லாம் வந்து கூட்டம் அதிகமாக இருக்கும்போது செம்மையாக இருக்கும். அதாவது குதிரை ஓட்டம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கல் மேலே ஏறி நிறைய பேர் உட்காந்துருப்பாங்க. அதில் காற்று நல்லா லாவகமாக வரும் இந்த மாதிரி சுச்சுவேஷனில். அப்புறம் இந்த மாதிரி சடல் சுற்றுறது, அதுக்கப்புறம் ரைட்ஸு போடுறது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய விஷயம்லாம் வந்து பசங்களுக்கான கிட்ஸ் ஐட்டம் ஃபுல்லாமே இங்கே நல்லாயிருக்கும். அதனால தாங்க இங்கே அதிகமாக பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பணக்காரிலேருந்து லாஸ்ட்டு மற்ற தொண்டன் வரைக்கும் எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணுற ஒரே இடம் கோவளம் பீச் தாங்க. இந்த பீச்சுக்கு அவ்வளோ அவ்வளோ கூட்டம் நிறைய நிறையிறதுக்கு காரணமே இதுதான். மெரினா பீச்சு அது பெரிய பீச்சு இருந்தாலும் அதை விட கொஞ்சம் பெட்டராக இங்கே வந்து ஃபீல் பண்ணுறாங்க நிறைய பேர் வந்து. இதுக்கு அடுத்ததாக நாம் பார்க்க போகிற இடம் வந்து போட் ஹவுஸ். இது மெயினாக இந்த இடத்துல வந்து ஃபேமஸான ஒரு இடம் வந்து முட்டுக்காடு போட் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க இதை. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் போகிறீங்கன்னா ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டி அறுநூற்றம்பது ரூபாக்குள்ளார வரும். ஒரு எட்டு பேருக்கு மேலே போகிறீங்கன்னா பெரிய போட்டாக கொடுப்பாங்க. தனியாக ஜாலியாக ஒரு ரெண்டு குடும்பம் போச்சுன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூபாக்குள்ளார செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். ஈசிஆரில் நீங்கள் சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய இடங்கள் இருந்தாலும் இது இம்பார்ட்டண்ட்டாக நான் சொன்ன இடம்லாம் வந்து குறிப்பிடத்தக்க நல்ல இடங்களாக அமையுது. இது மாத்திரம் இல்லைங்க, நம்ம இங்கே வந்து தங்கிட்டு போகிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு ஃபோர்டீன் தௌசண்ட் எயிட் தௌசண்ட்க்கு மேலே தாங்க காட்டேஜ்லாம் புக் பண்ணிவிட்டு ஜாலியாக ஸ்விம்மிங் பூலில் என்ஜாய் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஆகவே ஈசிஆர் பக்கம் வந்தீங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போங்க. எங்களையும் மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.